புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைக்கு தொண்டாமுத்தூர்ல 130 கோடியில் இன்றைக்கு கூட்டுக்குடி திட்டம் 7 பேரூராட்சி 10 ஊராட்சி இருக்கிற மக்களுக்கு நிலையான தூய்மையான குடிநீர் கொடுத்தது அதிமுக ஆட்சியில். அதே போல இன்றைக்கு நொய்யல் செல்கின்ற அந்த ஆற்றில் தண்ணீர் இன்றைக்கு அது மாசுபட்ட நீராக இருந்ததுனால அதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கின்ற விதமாக 230 கோடி செலவு செஞ்சு தூய்மையான நீராக நதியில் செல்லக்கூடிய திட்டத்தை கொண்டாந்தோம். 50 ஆண்டு கால கோரிக்கை ஏற்று புதிதாக பேரூர் வருவாய் வட்டம் உருவாக்கப்பட்டது. தொண்டாமுத்தூரில் தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. சுமார் 100 கோடி மதிப்பீட்டில் தொகுதி முழுவதும் சாலைகள் போடப்பட்டன. குனியமுத்தூர் கோவைப்புதூரில் புதிய மேற்கு வட்டார போக்குவரத்து நிலையம் கட்டப்பட்டது. சுமார் 8 கோடி மதிப்பீட்டில் தொண்டாமுத்தூரில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டி கொடுக்கப்பட்டது. பேரூர் நொய்யல் ஆற்றங்களில் தர்ப்பண மண்டபம் மற்றும் படித்துறை மேம்பாடு செய்யப்பட்டது. 2.5 கோடி மதிப்பீட்டில் புழுவப்பட்டி, தொண்டாமுத்தூர் மற்றும் கண்டக்காமுத்தூர் ஆகிய பகுதியில் உள்ள அரசு சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தி கூடுதல் கட்டணம் கட்டப்பட்டது. ரூபாய் 80 லட்சம் மதிப்பீட்டில் ஆலத்துறையில் மின்மயானம் அமைக்கப்பட்டது. நிறைய இருக்குது, தம்பி நிறைய செஞ்சிருக்கிறார் உங்களுக்கு. தொகுதி முழுவதும் உள்ள குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்கின்றன. அதே போல மெட்ரோ ரயில் திட்டம் கோரிக்கை நிறைவேற்றம் என்று கேட்டிருக்கீங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். கிரிக்கெட் உள் விளையாட்டு அரங்கம் கட்ட வேண்டும் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, அதுவும் அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற நடவடிக்கை. தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் சிப்காட் தொழிற்பாட்டை கட்ட கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, இது நாங்கள் எடுப்போம், நிலம் நீங்க கொடுக்கணும். தொண்டாமுத்தூர் ஒன்றியம் புலுவாப்பட்டி பகுதியில் விவசாய விளைபொருட்கள் பாதுகாக்க குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் கேட்டிருக்கீங்க, அதையும் நிறைவேற்றப்படும். இந்த பகுதியில் தக்காளி, பன்னீர் திராட்சை, சின்ன வெங்காயம் அந்த அதிக விளைச்சலுக்காக அதை பதப்படுத்த வேண்டும் என்று அதற்கு குளிர்பதன கிடங்கு வேணும் கேட்டிருக்கிறீங்க. அதுவும் விவசாயியுடைய நன்மை கருதி அந்த உற்பத்தி செய்யப்படுகின்ற தக்காளி, பன்னீர் திராட்சை மற்றும் சின்ன வெங்காயம் அதை கெடாமல் இருப்பதற்கு பாதுகாப்பதற்கு குளிர்பதன கிடங்கு அமைத்து கொடுக்கப்படும் விவசாயிகளுக்கு.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.